Hello friends, welcome to smart kitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோவில் வந்து முறுக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக நல்லா மொறு மொறு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முன்னாடியே நீங்கள் சவுண்டு கேட்டிருப்பீங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இது நம்ம ரேஷன் அரிசி வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 கிலோ முறுக்கு மாவு வந்து அரைச்சிருப்பேன். இப்போ அதில் பாதி அரை கிலோ செய்கிறேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கலர் கொடுக்கும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். இது வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். ஓமம் சீரகம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது, அப்போ பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது நல்லா சூடான எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது முன்னாடியே மாவு பிசையும் போது சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். எண்ணெய் இல்லைன்னா பட்டர் அதுவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து அச்சு முறுக்கு குழாயில் ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நான் 3 ஹோல்ஸ் இருக்கிற அச்சு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த முறுக்கு மாவு பிசைஞ்சதை உள்ளே போட்டுட்டு ஒரு ஜல்லி கரண்டியில் எண்ணெய் தடவிக்கோங்க. அது பின்பக்கம் வந்து இந்த மாதிரி முறுக்கு வந்து ரவுண்டாக சுற்றிக்கலாம். சப்போஸ் உங்களால் முறுக்கு பிழிய முடியலன்னா நீங்கள் வந்து டைட்டாக பிசைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. மாவு லூஸாக இருந்தால் தான் நம்ம பிழியும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டால் மேலே வந்து எழும்பி வரணும். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருந்த முறுக்கை வந்து பொறுமையாக போடணும். டக்குன்னு போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து மேலே தெரிச்சிரும். அதனால் பார்த்து செய்யுங்க. இப்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எடுத்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சா முறுக்கு வெளியே வெந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு அந்த நுரெல்லாம் அடங்குற வரைக்கும் நல்லா வேகணும். நுரையெல்லாம் அடங்குச்சுன்னா முறுக்கு வந்து வெந்துருச்சு. இப்போ முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.